சிவகாசி பட்டாசு ஆலைகளில் அதிகாரிகள் ஆய்வு நடத்துவதை கண்டித்து மக்களை திரட்டி போராட்டம் நடத்துவோம் என முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்துள்ளார்.
பள்ளிக்கு பால்ராஜ் அவர்களே, ஒன்றிய பெருங்குடி மக்களே, கழக முன்னோடிகளுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து,
சிவகாசியில் அதிமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சோதனை என்ற பெயரில் பட்டாசு ஆலை உரிமையாளர்களுக்கு அதிகாரிகள் நெருக்கடி கொடுப்பதாக குறிப்பிட்டார்.
இப்போ பார்த்தீங்கன்னா பட்டாசு தொழில் பண்ற உற்பத்தியாளர்கள், தொழிலாளர்கள் அத்தனை பேரும் எதை கள்ளச்சாராயம் காய்ச்சறதுக்கு மாதிரி ஓடிட்டு திரிறாங்க. ஏன்னா இந்த நிலைக்கெல்லாம் ஒரு முடிவை கட்டிடுவோம். நான் கடுமையாக பேசிட்டு தான் இருக்கேன். அது இங்கே இருக்கிற நிர்வாகிகளுக்கு தெரியும். நீங்கள் இதே மாதிரி பண்ணீங்கன்னா பெரிய பிரச்சனையை நாங்கள் உண்டு பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் பெரிய பிரச்சனைனா பிரச்சனை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை நோக்கி மிகப்பெரிய பேரணி முற்றுகை போராட்டம் நடக்கும்னு சொல்லி ஓப்பனாகவே நான் மேடையில் விருதுநகரில் பேசியிருக்கேன்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.